என்னதான் விதவிதமாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்கள சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இன்னைக்கு பீட்ரூட் பால் புட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஒரு கப் புட்டு மாவு எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி டபுள் கிராஸ் பிராண்டில் உள்ள புட்டு மாவு எடுத்துருக்கிறேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து 3/4 கப் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும்.
இங்கே இன்னொரு பேனில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். இதில் மீடியம் சைஸ் பீட்ரூட்டை துருவி சேர்த்துக்கோங்க. பீட்ரூட் பச்சை வாசனை மாதிரி அதுலேருந்து வர்ற தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு புட்டு மாவோட சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நான் இனிப்பு புட்டா செய்யறனால நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் காரமாக குழம்போட சேர்த்து சாப்பிட்றதா நாட்டு சக்கரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இதை மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் மட்டும் ஒரு வாட்டி சுற்றி எடுத்துக்கோங்க. புட்டு மாவு பதம் இந்த மாதிரி இருக்கணும். வழக்கமாக நம்ம புட்டு வேக வைக்கிற மாதிரி தேங்காவும் புட்டு மாவும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த புட்டு பார்த்தீங்கன்னா நெய் மணத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
இதில் பீட்ரூட்டோட எந்த ஒரு வாசனையுமே வராது. குழந்தைங்கள ஈஸியாக சாப்பிட வச்சிடலாம்.
அதே மாதிரி மாவு கலக்கும் போது பால் சேர்த்து கலந்தனால டேஸ்ட் இன்னும் ஒரு படி அதிகமாகவே இருக்கும். இனிப்பு புட்டா சாப்பிட்றனால நெய், நாட்டு சக்கரை, வாழைப்பழத்தோட சேர்த்து சாப்பிட்றோம். இதவே நீங்கள் காரமாக சாப்பிட்னா கடலைக்கறியோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.